Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க ஸ்பெஷலாக ஒரு சைடிஷ் தாங்க போகிறேன். இது என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து பிளாம்ஸ், பிளாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளாம்ஸ் காய். பிளாம்ஸ் காய்னா என்ன காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலாப்பழம் சாப்பிட்ருக்கோம்ல, பலாப்பழம். அந்த பலாப்பழம் இருக்கும்ல முள்ளு முள்ளாக பெருசாக, அது வந்து சதை காய் அந்த இதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி பிஞ்சுங்க. இந்த பிஞ்சு காயை ஏன் பறிச்சிங்க அப்படின்னா, ஒரு காய்க்காரக்கா கொண்டு வந்தாங்க, அதை வாங்கியாச்சு. இந்த காயில் வந்து ரெண்டாக நறுக்கிட்டு ஒரு காயோட ஒரு காயை வச்சு உரசனோம்னா அதில் பால் வடியும். அந்த பாலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி, அந்த முள் முள்ளாக இருக்கெல்லாம் சீவிட்டு, உள்ளே வந்து விதையும் இருக்காது சதையும் இருக்காது, அம்புட்டு சதை தான். அந்த பலாப்பழத்தில் இருக்கும்ல அந்த விதை இருக்காது, அந்த நார் அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் குட்டி குட்டியாக தோலை சீச்சிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து அதில் வந்து மட்டன் வாங்குவோம்ல, அப்போ எலும்பு போட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். இதை தனியாக வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். இதை வந்து எப்படி சொல்கிறது, கறி கறியெல்லாம் என்னங்க, நான்வெஜ்ஜு மட்டன் சிக்கன் அதெல்லாம் தோற்று கடிச்சிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாக இருக்கும். அதை பக்குவமாக செஞ்சு பதமாக செஞ்சு இதமாக சாப்பிட்டோம்னா சுவையோ சுவையாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு அந்த காய்கறி கொண்டு அந்த காயை வாங்கியாச்சு. அந்த தோலெல்லாம் முள்ளாக இருக்குல்ல, அதை சீச்சிட்டு நம்ம கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். அதனால் நல்லெண்ணெயை கொஞ்சம் தடவிட்டு அப்படியே சீச்சோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் முள். எப்போவுமே கடினமாக இருக்கிறதுக்குள்ளே தான் டேஸ்ட்டு சுவை எல்லாமே அதிகமாக இருக்கும். சரியா? பலாப்பழம் மேலே எவ்வளோ முள் முள்ளாக இருக்குது, அந்த சுவை எவ்வளோ சு ருசியாக இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த முள்ளை சீச்சு மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்டோன்னா. இந்த முள்ளை வந்து அப்படியே நான் வந்து கலையரசி அம்மா பாவம் ரொம்ப நேரம் உட்காந்து இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. இந்த மாதிரி வேலை மீன் இருக்கிற வேலை நான் தான் செஞ்சு கொடுப்பேன். கை முடியாட்டியும் பரவாயில்ல, கலையரசி அம்மா பாவம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் என்றைக்காவது நாளைக்கு செஞ்சு கொடுக்குறது தான். அதனால் தோலெல்லாம் கர கர கரன்னு சீக்கிரம் அந்த அந்த பல்லெல்லாம் அப்படியே கொட்டுது பாருங்கள். அந்த பல்லெல்லாம் நீங்கள் கையில் எண்ணெய் மட்டும் தடவிக்கங்க, கை வந்து பிசு பிசுப்பாயிரும், ஒரு மாதிரி வலுவலுன்னு. அப்புறம் எத்தனை வாட்டி கழுவுனாலும் இந்த வலுவழுப்பு போகாது. அதனால் நல்லெண்ணெயை தடவிட்டு அப்படியே சீச்சிங்கன்னா அந்த தோலெல்லாம் அப்படியே பல்லு பல்லாக இருக்கலாம் சர சர சரையாக கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சைஸு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இப்போ நறுக்கிட்டு காமிக்கிற பாருங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் நறுக்கிக்கோங்க. நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இதுவும் வாழைப்பூ மாதிரி தான், கரைப்பட்டா போகாது, கருத்தும் போயிடும். இந்த மாதிரி சைஸில் நறுக்கி தண்ணியில் போட்டுடலாம். ஓகேவா? இந்த பாருங்கள், அவ்வளோதாங்க. இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறியெல்லாம் தோக்கடிச்சிடும், அவ்வளோ ருசியாக இருக்கும். இது கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? இப்போ தண்ணியில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நான் அதே மாதிரி நறுக்கிட்டு அலசி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ கரண்ட் அடுப்பு ஆன் பண்ணி அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணியை ஊற்றிருக்கேன். அந்த தண்ணி காஞ்சதுக்கப்புறம் தண்ணி சூடு ஏறினோன்னா நம்ம அலசி வச்சுருக்க ப்ளம்ஸ் எல்லாம் அதில் சேர்த்து விட்றலாம். ஓகேவா? அதெல்லாம் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சிடலாம். மீதி வந்து நம்ம மசாலா போட்டோன்னா வெந்துடும். எப்போவுமே இதை வேக வச்சு எதில் கறியில் சேர்த்தாலும் எதில் சேர்த்தாலும் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேக வச்சுருங்க. சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வந்து பார்ப்போம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. அவங்க நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்து வச்சு இஞ்சி பூண்டு சோம்பு கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சமாக பெரிய வெங்காயமாக சின்ன வெங்காயமாக உங்கள்கிட்ட என்ன வெங்காயம் இருக்கோ அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுங்க. வேக வச்சு தண்ணியெல்லாம் வடித்து சூப்பராக எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு, காயும் ரெடி ஆயிடுச்சு. வானொலி அடுப்பில் வச்சுட்டாங்க கலேசமாக. அதில் எண்ணெயை ஊற்றிட்டாங்க. சரியா நறுக்கி கொடுத்த வரைக்கும் தான் நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் கலேசமாக வேலை. பட்டை சோம்பு கிராம்பு அதெல்லாம் போட்டு பட பட படப்படன்னு பொரிய விட்டு அந்த மீதி அதில் சேர்த்த வெங்காயம் போக மீதி வெங்காயம் தக்காளியும் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அவங்க தலையில் போட்டு எண்ணெயில் அப்படியே வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு, எண்ணெயில் எப்போதுமே நல்லா வதக்கிட்டால் பச்சை வாசனை போயிரும்ல, அதனால் வதக்கிட்டாங்க. வதக்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன செய்கிறீங்க கலையசியமாக அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் உப்பு சேர்த்துட்டாங்க. அந்த காயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு சேர்த்துட்டாங்க. வேக வச்ச காயும் உள்ளே இறக்கி விட்டு அந்த தக்காளி வெங்காயத்தோட கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இந்த காய்க்கு தேவையான மிளகாத்தூள், ஏற்கனவே நம்ம வேக வைக்கிறப்ப மஞ்சத்தூள் போட்டுட்டோம், இருந்தாலும் கலையசம் வந்து அதனால் வந்து கரம் மசாலா மல்லித்தூள் அதை சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சேர்க்குறாங்கன்னு பார்த்தா அந்த மூணு தூளையும் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் நம்ம வேக வைக்கையிலே சேர்த்தனால மஞ்சத்தூள் அவங்க சேர்த்துக்கலை. அந்த மசாலாலாம் அதில் ஒன்றும் போல் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டாங்க. கிண்டு கிண்டு கிண்டுங்க கலேசமாக கிண்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு வாய் பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிண்டிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம நறுக்கி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்களேங்க. சமைக்கிறது தானங்க கலையரசியம்மா வேலை, அதனால் சரி சமைச்சிக்கிட்டு இருக்கட்டும்னு வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த அரைச்சி வச்சுருந்தாங்களே தேங்காய் இஞ்சி பூண்டு சோம்பு அந்த விழுதுகளை தூக்கி ஊற்றி மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை ஊற்றி காரம் உப்பை பார்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்த்தா நம்ம தான் ஏற்கனவே வேக வச்சுட்டு மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். சுருள சுருள கிண்டி எடுத்தால் உண்மையிலே நான் சிக்கன் நினச்சி அசந்து போயிட்டேங்க. கலையரசம்மா கிண்டிக்கிட்டு இருக்கையில நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது சாம்பாருக்கு சைடிஷாக செஞ்சுருந்தாங்க, சொல்லவா வேணும், அருமையாக இருந்துச்சுங்க. அது மட்டன் குழம்பு எலும்பு குழம்பு சேர்த்துட்டு செஞ்சேன்னு வச்சுக்கோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குருமா வைக்கலாம், வறுவல் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். கலையரசம்மா சாம்பார் வச்சு சைடிஷாக செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி சிக்கன் நினச்சி சாப்பிட்டாங்க, செம்ம டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ப்ளம்ஸு கிடச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. வேக வச்சு சமைச்சிருங்க, எதில் சேர்த்தாலும் சரி வேக வச்சு சமைச்சிருங்க. அருமையான சைடிஷு. இப்போ சாம்பார் சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அப்பளம், அந்த ப்ளம்ஸ் வறுத்தது, நார்த்தங்காய் ஊறுகாய், கத்திரிக்காய் கேரட்டு முள்ளங்கிலாம் போட்டு சாம்பார் வேறு மணக்க மணக்க சொல்லவா வேணும். கலையரசி ம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சாப்பிட்டு செம்மையாக ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சாச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.